Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாட்டுடைய துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் என்பது காலையில பத்து மணியிலிருந்து மாலை வரைக்கும் நடைபெற்று வாக்கு எண்ணிக்கை என்பது துவங்கி நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் ரிசல்ட் என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் என்பது நடந்திருக்கவே கூடாதுங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி துணை குடியரசுத் தலைவராக இருந்த jagdeep dhankhar-க்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் பாக்கி என்பது இருக்கு. அப்படி இருந்தும் இன்னைக்கு இந்த தேர்தல் நடக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க modi அவர்களுடைய சுயநலத்தினால மட்டும்தான் இன்னைக்கு நம்மளுடைய நாட்டு எம்பிக்கள் அனைவருமே இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. நாமளுமே யார் அந்த துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பை நோக்கி இருப்பதற்கு காரணம் modi-உடைய சுயநலம் அப்படின்றதான் யதார்த்த உண்மை. சரி, இந்த தேர்தல் என்பது E V M மிஷினை வைத்து நடக்காமல் வாக்குச்சீட்டு முறையில ஒரு பேலட் வாக்கு பெட்டிக்குள்ள அந்த ஓட்டை போடக்கூடிய காட்சிகள் வெளியான உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம் மிகப்பெரிய அளவுக்கு வைரலாச்சு. ஏன் இந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் என்பது இவிஎம்ல நடத்தப்படாம வாக்குச்சீட்டு முறையில் நடத்தப்படுது? இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்முடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதில் பொதுமக்கள் ஓட்டு போடவே முடியாது. எம்பிக்கள் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். லோக்சபா, ராஜ்யசபா, அது போக நாமினேஷன் எம்பிக்கள் இருப்பாங்களா, இவங்க அனைவரும் சேர்ந்து தான் ஓட்டு போட முடியும். மொத்தம் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டுகள் இருக்கு. இதுல லோக்சபால ஐநூத்தி நாற்பத்தி மூணு, ராஜ்யசபால இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. இதுல bjp கூட்டணி மட்டும் பார்த்தீங்கன்னா நானூத்தி இருபத்தஞ்சு எம்பிக்கள் அவங்களுக்கு ரெண்டையும் சேர்த்து லோக்சபா ராஜ்யசபா சேர்த்து இருக்கு. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பதினஞ்சு ஓட்டுகள் அவங்களுக்கு ரெண்டையும் சேர்த்து இருக்கு. அதே போல வந்து பிற கட்சிகளான, அதாவது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி கட்சிக்கு பதினோரு எம்பியும், பிஜேடி ஒடிசாவை சேர்ந்த பிஜு ஜனதாதளம் கட்சிக்கு ஏழு எம்பியும், தெலுங்கானாவை சேர்ந்த பிஆர்எஸ் கட்சிக்கு நாலு எம்பிக்களும், பஞ்சாபை சேர்ந்த சிரோன்மணி அகாலி தளத்துக்கு ஒரு எம்பியும், மற்றவர்கள் அப்படின்ற பேர்ல ஒன்பது எம்பிக்களும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஓட்டு போட்டு இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்ய போறாங்க. ஆனா இந்த தேர்தல் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாள் முன்பே மூன்று கட்சிகள் புறக்கணிப்பதாக அறிவிச்சாங்க. யாருன்னா பிஜேடி, பிஜு ஜனதா தளம், ஒடிசாவை சேர்ந்த பிஜு ஜனதா தளம். என்ன காரணம் சொல்லி புறக்கணிச்சாங்க அப்படின்னா, ரெண்டு கட்சிகளுமே சம தூரத்தில் நாங்கள் வைக்கணும் அப்படின்றக்காக நான் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை பண்றாங்க. பிஆர்எஸ் கட்சி, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பிஆர்எஸ் கட்சி ரெண்டு கட்சியுமே வந்து விவசாயிகளுக்கு, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒன்றும் பண்ணல, அதனால இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னாங்க. சிரோன்மணி அகாலி தளத்தை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப்ல வெள்ளம் வந்திருக்கு, அதனால நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இப்படி மூன்று கட்சிகளுமே புறக்கணிப்பதாக அறிவித்த உடனே இந்தியா கூட்டணி கட்சி என்ன சொன்னாங்கன்னா, இவங்க modi-க்கு ஆதரவாக, bjp-க்கு ஆதரவாக புறக்கணிப்பை செஞ்சிருக்கிறாங்க, இவங்களுடைய புறக்கணிப்புக்கு காரணமே அதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு கடும் விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மூன்று கட்சிகளுமே புறக்கணிச்சு ஒரு சுயேட்சை எம்பி ஓட்டு போடாததுனால மொத்த ஓட்டுகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எழுநூத்தி அறுபத்தாறும், அதே போல பெரும்பான்மை பெறுவதற்கு முன்னூத்தி எண்பத்தி மூன்று ஓட்டுகளும் தேவை அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. இந்த ஓட்டை bjp கிராஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிராஸ் பண்ணலாம், பண்ணாமையும் போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன் இதை அப்படி கிராஸ் பண்ணாமையும் போகலாம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த வாக்கெடுப்பு என்பது யார் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியாது. சீக்ரெட் ஓட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீக்ரெட் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு எம்பி மாற்றி ஓட்டு போட்டாலும் கூட அவர் யாருக்கு ஓட்டு போட்டார், எந்த எம்பி மாற்றி ஓட்டு போட்டார் அப்படின்றத அந்த கட்சியால கூட கண்டுபிடிக்க முடியாது. இந்த தேர்தல் என்பது room number F one zero ஒன்னுல மறைமுகமாக நடத்தப்படுகிறது. உள்ள போற எம்பிக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற பேனால தான் ஓட்டை போடணும். இவங்க பேனா கொண்டு போவதற்குலாம் அனுமதி இல்லை. அப்படி வேற மாத்தி பேனால ஓட்டு போட்டாங்கன்னா அந்த ஓட்டை செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க. இப்படி பல்வேறு ஓட்டுகள் செல்லாததாக போன காலத்தில் அறிவிக்கவும் பட்டிருக்கு. அப்போ எப்படி வேணாலும் ரிசல்ட் மாறலாம். ஒன்று பாஜகவுக்கு அதிகமான வாக்குகளும் வரலாம், அல்லது இந்தியா கூட்டணிக்கு அதிகமான வாக்குகளும் வரலாம். ஒருவேளை bjp யிலிருந்து இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஓட்டு போயிருந்தா கூட அது modi அரசுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல், ஆபத்து எப்ப வேணாலும் நடக்கும் அப்படின்றதை நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னா இந்த தேர்தல் என்பது கடந்த தேர்தல் மாதிரி இருக்காது. கடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் jagdeep dhankhar ஐநூத்தி இருபத்தெட்டு ஓட்டு வாங்கினாரு, மார்கரெட் ஆல்வா நூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டு தான். ஏன்னா அப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எம்பிக்கள் இருந்தாங்க, பலம் இருந்துச்சு. ஆனா இந்த முறை அவங்களுக்கு பெரும்பான்மை கூட இல்லாதனால எம்பிக்களுடைய ஓட்டுகள் என்பது எப்படி வரும்? நானூத்தி இருபத்தஞ்சு பிளஸ் அந்த ஜெகன்மோகன் ரெட்டியுடைய பதினோரு எம்பிக்கள் ஆதரவு, நானூத்தி முப்பத்தாறு ஓட்டுகளுக்கு குறைவாக ஒரு எம்பி ஆனாலும் கூட modi அரசுக்கு எதிராக ஒரு அலையோ அல்லது தங்கள் சொந்த கட்சியோ சொந்த கூட்டணியோ உருவாகி விட்டார்கள் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். சரி, இப்போ இந்த தேர்தல் ஏன் இவிஎம்ல நடக்கல, வாக்குச்சீட்டுல நடந்துச்சு அப்படின்றத விரிவா பார்த்துடலாம். பொதுவாகவே தேர்தல் என்பது, அதாவது கடந்த ஐந்து லோக்சபா தேர்தலாக இருக்கட்டும், நூத்தி முப்பது சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இவிஎம்ல தான் நடத்தப்பட்டுட்டு வருது. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து முழுமையாக EVM தான் எல்லா தேர்தலையும் நடத்தப்பட்டு வருது. ஆனா ஒரு முறை கூட துணை குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கோ குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கோ இவிஎம் பயன்படுத்தியதே கிடையாது. ஏன் அப்படின்னா, நாம பொதுவாக ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்கள் ஒரே ஒரு வேட்பாளருக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவோம். இது நார்மலான ஓட்டிங் ப்ராசஸ். ஆனா துணை குடியரசுத் தலைவருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ அப்படி நடக்காது. ஒரு எம்பி போட்டியிடக்கூடிய அத்தனை பேருக்குமே ரேங்கிங் முறைப்படி ப்ரிஃபரன்ஸ் பண்ணி அந்த நம்பர்ஸை வந்து எழுதணும். உதாரணமா ஒரு நாலு பேர் போட்டியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாலு பேருக்குமே இவருக்கு நான் முதலிடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுன்னு போடணும், அவருக்கு நேரம் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதே போல இரண்டாவது இவர் வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு நேரம் இரண்டுன்னு போடணும், மூன்றுன்னு போடணும், நான்குன்னு போடணும். இப்படி ப்ரிஃபரன்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு எம்பிக்களுமே தங்களுடைய ப்ரிஃபரன்ஸை வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நான்கு பேருக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கடைசியாக ஓட்டை எண்ணும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட கோட்டா வச்சிருப்பாங்க. அந்த கோட்டாவை தாண்டாத அந்த வேட்பாளர்கள் அத்தனை பேர் ஓட்டையும் கழிச்சுக்கிட்டே வருவாங்க. இறுதியில் யார் வெற்றி பெறுகிறார், எந்த கோட்டாவை அவர் யார் ஃபர்ஸ்ட் தாண்டுறாரோ அவர் தான் வெற்றி பெற்ற வேட்பாளர். இப்படிதான் வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லி, அதனாலதான் நாங்கள் EVM பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆனா கடந்த சில வருடங்களாகவே ரெண்டாயிரத்துல இருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் என்பது ஒன் டு ஒன் தான் நடக்குது. ஏன் இந்த தேர்தல் கூட சிபி ராதாகிருஷ்ணனா சுதர்சன் ரெட்டியா அப்படின்றதா நடக்குதே தவிர இங்கே மூன்று நான்கு வேட்பாளர்கள் வந்து இல்லை. பல பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, ஆனா எல்லோருடைய வேட்புமனுமே நிராகரிக்கப்பட்டுருச்சு. அப்படின்றப்போ ரெண்டு பேருக்கான தேர்தல் என்பதுதான் காலங்காலமாக நடந்துட்டு வரும்போது ஏன் இந்த ரெண்டு பேருக்கான தேர்தலை இவிஎம்ல நீங்க நடத்தவே இல்லை? அப்போ ஒரு ஆயிரம் ஓட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேர்தலுக்கு கூட இவிஎம்ஐ நீங்கள் பயன்படுத்த அஞ்சுகிறீங்களா? ஆயிரம் ஓட்டு போடுறதுல கூட ஒன்று ரெண்டு ஓட்டு மிஸ் ஆயிரும், இல்லை ஒன்று ரெண்டு ஓட்டு கூடுதல் வாக்குகளாக வந்துடும். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓட்டை எண்ணும் போது கூடுதலாகவும் குறையாகவும் இருந்துச்சோ அதே மாதிரி மாறிடும் அப்படின்ற பயம் modi அரசுக்கு இருக்கா? அதனாலதான் இப்படி அச்சப்பட்டுக்கிட்டு EVM பயன்படுத்த மாட்டுறாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா ஓட்டிங் ப்ராசஸ் நீங்க சொல்ற மாதிரி நாலு பேர் அஞ்சு பேர் போட்டிட்டாங்கன்னா வாக்குச்சீட்டுக்கு போகலாம். ஆனா ரெண்டு பேர் மட்டும் போட்டியிடும் போது இவிஎம்முக்கு தாராளமாக போகலாம். அப்போ இவிஎம்முக்கு இவங்க போகல, சரி வாக்குச்சீட்டை தான் இவங்க பயன்படுத்துறாங்க, வாக்குச்சீட்டு முறையில தான் இவங்க ஓட்டு போடுறாங்க அப்படின்றப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்தியாவுடைய மோஸ்ட் உயர்ந்த அந்த போஸ்ட் எது? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் தானே. அரசியலமைப்பு சட்டப்படி அந்த கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் அப்படின்றது இது ரெண்டு தான். அப்ப இந்த இரண்டு தேர்தலுமே இவிஎம்ல நடத்தப்படலை, அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. மற்ற மற்ற தேர்தல்கள் மட்டும்தான் இவிஎம்ல நடத்தப்படுது. அப்படின்றப்போ மிக உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு எப்படி வாக்குச்சீட்டில் நடக்குதோ அதே போலதான் மற்றவர்களுக்கு வாக்குச்சீட்டில் நடத்தணும். அவங்களுக்கு மட்டும் வாக்குச்சீட்டில் நடத்திட்டு இதுக்கு மட்டும் EVM நடத்துவது என்பது சரி கிடையாது அப்படின்றதான் இன்னைக்கு இந்த தேர்தலை பார்த்து விட்டு சமூக வலைதளத்துல நெட்டிசன்கள் எழுதுவதை பார்க்க முடியுது. அப்போ இந்த தேர்தலிலும் இவிஎம்ஐ பயன்படுத்த வேண்டுமா அல்லது வாக்குச்சீட்டு முறைக்கு எல்லா தேர்தலையும் நடத்த வேண்டுமா அப்படின்ற உங்களுடைய பார்வையை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.